இருந்தாலும் பத்தாம் இடத்தில் ஒரு அசுப கிரகம், அதுவும் இந்த லக்னத்துக்கு ரிஷப ராசிக்கு சுப கிரகம், ஒரு திரிகோணத்துக்கும் ஒரு கேந்திரத்துக்கும் அதிபதி பத்தாம் இடத்தில் இருக்கும் பொழுது நிகரற்ற சுப பலன்களை கொடுத்தது. ஆனால் அதையெல்லாம் இவர்கள் பூரணமா அனுபவித்தார்களா அப்படின்னா இல்லை. ஏன் அப்படின்னா நிறைய திருமணமான நபர்களுக்கு என்ன நடந்தது அப்படின்னா அவங்களுடைய லைஃப் பார்ட்னருக்கு கொஞ்சம் கூடுதல் செலவுகள், குறிப்பா அந்த மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டு, இல்லைன்னா லைஃப் பார்ட்னருக்காக லோன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை எல்லாம் ரிஷபராசிக்காரர்கள் அனுபவித்தார்கள். இப்பதானே இவர்களுக்கு ரெண்டாம் இடத்தில் குரு பகவான் வந்திருக்கிறார். இதற்கு முன்னாடி ஜென்ம குரு அப்படிங்கிறது நிறைய ரிஷபராசியை பினான்சியல் என்று சொல்லக்கூடிய பொருளாதார படுகுழியில் தள்ளியது. குருவின் சஞ்சாரத்தில் சனி பகவான் பயணிக்க இருக்கிறார். பிறகு அவர் சொந்த நட்சத்திரமான உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பயணிக்கக்கூடிய காலகட்டங்கள்ல இவர்கள் எதையெல்லாம் பாக்கியம், எதையெல்லாம் தொழில், எதையெல்லாம் ஜீவனம் என்று நினைக்கிறார்களோ அதிலெல்லாம் இவர்கள் கொடிகட்டி பறப்பார்கள். ரிஷபராசிக்காரர்கள் இது நாள் வரை எங்கெல்லாம் தோல்வி அடைந்தார்களோ, எங்கெல்லாம் அவமானப்பட்டார்களோ, எங்கெல்லாம் உணர்வு ரீதியாக ரொம்பவும் சிக்கலில் இருந்தார்களோ அங்கெல்லாம் இவர்களுக்கு ஒரு பிரமாதமான பிளஸ் பாயிண்டாக இருக்கிறது. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் நாங்கள் வந்து வாக்கிய பஞ்சாங்கத்தை தான் பின்பற்றுகிறோம், அதன் பிரகாரம் சனி பெயர்ச்சி இனிமேல் தானே நடக்கப் போகிறது, அதன் பலன்களை கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கள் சார் என்று கேட்டதற்கேற்ப மார்ச் மாதம் ஆறாம் தேதி, அதாவது மாசி இருபத்தி ரெண்டு தமிழ் தேதி, விஸ்வாவசு வருடம், இது நாள் வரை கும்பராசியில் இருந்த சாட்டர்ன் என்கிற சனீஸ்வரர் இனி மீன ராசியில் பயணிக்க இருக்கிறார். முறையே குருவின் நட்சத்திரம், பிறகு சனியின் நட்சத்திரம், பிறகு புதனின் நட்சத்திரத்துக்கு போக போகிறார். அதாவது பிராப்த கர்மத்துக்கு அதிபதி, பாரபட்சமின்றி தண்டனையை வழங்குபவர். அதாவது சனி பகவான் தண்டனையை மட்டும்தான் வழங்குவாரா அப்படின்னா பரிசுகளையும் கர்மாவிற்கேற்றார் போல், அந்த கர்மாவில் நற்கர்மா என்று சொல்லக்கூடிய நல்ல செயல்கள் இருந்தால் கண்டிப்பாக அதற்குண்டான பரிசுகளையும் கொடுப்பார். சனி பகவான் ஒருத்தரை தண்டிக்கிறார் அப்படின்னா அவரை நல்வழிப்படுத்துவதற்கு, அவரை திருத்துவதற்கு என்றுதான் நாம் இதனை எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்போ இந்த மீனராசி மண்டலத்தில் சனியின் சஞ்சாரம் அப்படிங்கிறது இதோட ஒரு சைக்கிள் முடிகிறது. இதன் பிறகு அவர் மேஷராசியில் புதிதாக நீசமாகி தனது பயணத்தை தொடங்க போகிறார். அப்போ மீனராசியில் கணக்கை முடிப்பதற்கு தயாராக இருக்கிறார் சனி பகவான். இதுல என்ன ஒரு பெரிய பிளஸ் பாயிண்ட் அப்படின்னா, இப்போ ராகுவின் பிடியிலிருந்து சனி பகவான் வெளியே வருகிறார். மேலும் குரு என்ற கிரகம் கடகராசிக்கு வந்த பிறகு இந்த சாட்டனுக்கு குருவின் பார்வை, உச்ச குருவின் பார்வையும் கிடைக்க இருக்கிறது. இப்போ நிறைய பேருக்கு நல்ல பலன்களும், சில நபர்கள் எங்கே கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத மிகவும் தெளிவாக ஒரு கிளியர் கட்டாக குடும்பத்தில் உள்ள அனைவரும் என்ன செய்ய வேண்டும், இதற்கு என்ன பரிகாரம் பண்ணலாம் அப்படிங்கிறத இப்பொழுது விவரமாக காண இருக்கிறோம். ரிஷபராசியை எடுத்துக்கொள்வோம். இது நாள் வரை வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் ரிஷபத்திற்கு பத்தாம் இடம் சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தில் தான் வந்து இவர்களுக்கு சாட்டான் என்ற கிரகம் அமர்ந்திருக்கிறார். இனி பதினொன்னாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துக்கு சாட்டான் வரப்போகிறார். இருந்தாலும் பத்தாம் இடத்தில் ஒரு அசுப கிரகம், அதுவும் இந்த லக்னத்துக்கு ரிஷப ராசிக்கு சுப கிரகம், ஒரு திரிகோணத்துக்கும் ஒரு கேந்திரத்துக்கும் அதிபதி பத்தாம் இடத்தில் இருக்கும் பொழுது நிகரற்ற சுபபலன்களை கொடுத்தது. ஆனால் அதையெல்லாம் இவர்கள் பூரணமா அனுபவித்தார்களா அப்படின்னா இல்லை. ஏன் அப்படின்னா இவர்களுக்கு நான்காம் இடத்திற்கு இது ஏழாம் இடத்தில் அமர்ந்த சாட்டானாகவும், இவர்களுடைய ஏழாம் இடத்துக்கு நான்காம் வீட்டில் அமர்ந்த சாட்டானாகவும் வந்துவிட்டது. அப்படின்னா இவங்களுடைய அம்மா, இவங்களுடைய இடம், வீடு, பூமி போன்ற விஷயத்துக்கு கொஞ்சம் கூடுதல் செலவுகள் இவர்கள் இது நாள் வரை செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. நிறைய திருமணமான நபர்களுக்கு என்ன நடந்தது அப்படின்னா அவங்களுடைய லைஃப் பார்ட்னருக்கு கொஞ்சம் கூடுதல் செலவுகள், குறிப்பா அந்த மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டு, இல்லைன்னா லைஃப் பார்ட்னருக்காக லோன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை எல்லாம் ரிஷபராசிக்காரர்கள் அனுபவித்தார்கள். இப்பதானே இவர்களுக்கு ரெண்டாம் இடத்தில் குரு பகவான் வந்திருக்கிறார். இதற்கு முன்னாடி ஜென்ம குரு அப்படிங்கிறது நிறைய ரிஷபராசியை பினான்சியல் என்று சொல்லக்கூடிய பொருளாதார படுகுழியில் தள்ளியது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா இவர்களுக்கு பணம், இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாமே முடக்கமாகிவிட்டது. போட்ட பணம் இவர்களுக்கு திரும்பி வரவில்லை. இன்றளவுமே கூட அவர்கள் ஏங்கிக் கொண்டுதான் இருக்கிறார்கள். இந்த பதினொன்னாம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் சாட்டான் இவர்களுக்கு வருவது ஒரு பெரிய வரப்பிரசாதம், ஒரு ஜாக்பாட் அப்படிங்கிற மாதிரி இதனை இவர்கள் கண்டிப்பாக எடுத்துக்கொள்ளலாம். இதுல இன்னொரு குட் நியூஸ் என்னன்னா, திரும்பவும் இதே மாதிரி லாபஸ்தானத்தில் சாட்டான் வருவதற்கு இன்னும் இவர்கள் இருபத்தி ஏழரை வருடம் வெயிட் பண்ணணும். இதுல என்னென்ன பிளஸ் நடக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, குறிப்பா ரொம்ப நாளைக்கு அப்புறம் இவர்களுக்கு லாபம் அப்படிங்கிறது வரும். அதுலேயுமே அது இவர்களுக்கு மட்டும் இல்லாமல் இவர்களுடைய குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கும் அது அனுகூலமாக வருகிறோம்.
ஏன் அப்படின்னா முதல்ல குருவின் சஞ்சாரத்தில் சனி பகவான் பயணிக்க இருக்கிறார். பிறகு அவர் சொந்த நட்சத்திரமான உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பயணிக்கக்கூடிய காலகட்டங்கள்ல இவர்கள் எதையெல்லாம் பாக்கியம், எதையெல்லாம் தொழில், எதையெல்லாம் ஜீவனம் என்று நினைக்கிறார்களோ அதிலெல்லாம் இவர்கள் கொடிகட்டி பறப்பார்கள். நிறைய ஸ்டாஃப்ஸ் வருவது, நிறைய பிரான்ச் போடுவது, மேலும் வெளிநாட்டு தொடர்பில் இவர்கள் நிறைய விஷயங்களை ரொம்பவும் புத்திசாலித்தனமாக ஹார்ட் ஒர்க் மற்றும் ஸ்மார்ட் ஒர்க், நிறைய ஸ்கில்டு லேபர், ரொம்பவும் டெக்னிக்கலான விஷயங்களை இங்கிருந்து வெளிநாட்டுக்கு கொண்டு போவது, அங்கிருந்து உள்ளே கொண்டு வருவது, இது போன்ற எல்லா விஷயங்களுமே ரிஷபராசிக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்டாக வரும். பிறகு புதனின் நட்சத்திரத்தில் பயணிக்கக்கூடிய காலகட்டங்கள்ல இவர்களுக்கு தனம், பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயம், இடம், அபிவிருத்தி, வயதை அனுசரித்து இவர்களுடைய குழந்தைகளுக்கு கல்வியாக இருந்தாலும் வேலை வாய்ப்பாக இருந்தாலும் சுப நிகழ்வுகளாக இருந்தாலும் மேலும் மேலும் ஒரு பெரிய பிளஸ் பாயிண்டாக வரும் அப்படின்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. இதுல ஒரு ஃபெதர் ஆன் the gap என்று சொல்லக்கூடிய அளவில் இவர்களுக்கு பத்தாம் இடத்தில் தொழில் ஸ்தானத்தில் ராகு பகவான் இருப்பது, இப்பொழுது அந்த தொழில் ஸ்தானத்தை குரு பார்ப்பது, பிறகு குரு பகவான் ஜூன் மாதத்துக்கு பிறகு உச்சமடைந்து லாபஸ்தானாதிபதி லாபஸ்தானத்தை பார்ப்பது, மேலும் லாபஸ்தானாதிபதி ஜீவனாதிபதியை பாக்யாதிபதியை பார்ப்பது, இது எல்லாமே ரிஷபத்துக்கு பிளஸ் பிளஸ் என்ற ஒரு அமைப்பில் கண்டிப்பாக எடுத்துக்கொள்ள முடியும். ரிஷபராசிக்காரர்கள் இது நாள் வரை எங்கெல்லாம் தோல்வி அடைந்தார்களோ, எங்கெல்லாம் அவமானப்பட்டார்களோ, எங்கெல்லாம் உணர்வு ரீதியாக ரொம்பவும் சிக்கலில் இருந்தார்களோ அங்கெல்லாம் இவர்களுக்கு ஒரு பிரமாதமான பிளஸ் பாயிண்டாக இருக்கிறது என்று சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. இதுல என்னன்னா ரிஷபராசி சகோதரிகளை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உங்களுடைய ஏழாம் வீட்டு என்று சொல்லக்கூடிய விருச்சிகத்துக்கு அர்த்தாஷ்டம சனி விலகுகிறது. அப்போ உங்க கணவருக்கு இனி மேலும் அபிவிருத்தி அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். இது உங்களுடைய லைஃப் பார்ட்னருக்கும் பிளஸ் பாயிண்டாக வருகிறது. இதில் ரிஷபராசியை சேர்ந்த சீனியர் சிட்டிசன்ஸை நாம் எடுத்துக்கொண்டால் இவங்களுக்கு ஒரு பிரமாதமான பிளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா இவங்களுடைய குழந்தைகளுக்கு இவர்கள் எதையெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறார்களோ அதையெல்லாம் செய்து முடிக்கக்கூடிய ஒரு டைம். மேலும் இவங்களுடைய ஹெல்த், வெல்த், ப்ராப்பர்ட்டி, இன்வெஸ்ட்மெண்ட் போன்ற விஷயத்திலெல்லாம் சுபம் அப்படிங்கிறதை இந்த பதினொன்றாம் இடத்தில் வரக்கூடிய சாட்டான் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார். ரிஷபராசி மாணவர்கள் குறிப்பா இந்த காலேஜ், இந்த மாதிரி வெளியூர், வெளிநாடு, வெளிநாட்டுல போய் படிக்கணும், அங்க போய் வேலை கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் இது ஒரு கோல்டன் பீரியடாக இருக்கிறது. இதனை ஒரு வெற்றி சனியாக, இதனை ஒரு லாப சனியாக நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயங்களில் ஒரு நல்ல அபிவிருத்தி அப்படிங்கிறதை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஜாக்பாட்டாக இதனை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். பரிகாரம் அப்படிங்கிறது இந்த இடத்தில் எதுவுமே தேவையில்லை. இருந்தாலும் தொடர்ந்து ஆஞ்சநேயர், நரசிம்மர், பெருமாள் வழிபாடு உங்களுக்கு மேலும் மேலும் நல்ல அபிவிருத்தியை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த பதிவை உங்களது நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். மேலும் பல நிறைய வீடியோஸ் தயாராகி கொண்டிருக்கிறது. Thank you friends.